நாடு முழுவதும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மாநிலத்தில் விதவிதமான வரி. இங்கிருந்து நம்ம மகாராஷ்டிராவுக்கு ஒன்று அனுப்பணும்னு சொன்னா அது போற வழியிலிருந்து அந்த செக் போஸ்ட்ல இருந்து இது மாறுபடும். அதுக்கப்புறம் வாங்க விற்கிறவங்க கூட வாங்குறத விற்கிறது கூட ஒரே வரி இல்லாதால ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி ரேட்டு. இதனால உற்பத்தி செய்யக்கூடிய நபர்கள், வியாபாரிகள், விவசாயிகள் இவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு ஒரே நாடு ஒரே வரி, மிகப்பெரிய சீர்திருத்தம் ஜிஎஸ்டி. இதன் வாயிலாக இன்னைக்கு ஆன்லைனு, டாக்ஸ் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல ஒரு மாற்றம் வந்திருக்கு. ஆரம்பத்தில் நாம் அமுல்படுத்தும் போது மாநில அரசுகள் அல்லது மத்திய அரசு இந்த வரி விகிதத்தை எப்படி சரியா கீழே வரைக்கும் எடுத்துட்டு போய் இந்த டாக்ஸை ப்ராப்பராக கலெக்ட் பண்றது, ஆரம்பத்தில் நிறைய டீத்திங் ப்ராப்ளம் நம்மளுக்கு இருந்தது. ஏன்னா டாக்ஸ் ஸ்லாபு ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருந்தது. இன்புட் டாக்ஸ் கிரெடிட் எடுக்கும்போது அது வித்தியாசப்பட்டது. இதனால நிறைய சிரமங்கள் இருந்தது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ஜிஎஸ்டியோட டாக்ஸ் நெட்டுக்குள்ள வரக்கூடிய நபர்கள் அதிகமாக அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுக்கு வருமானம் அதிகமாயிட்டே வந்துச்சு. அப்போ அரசாங்கத்துக்கு பரவாயில்லப்பா, நம்ம 4 வருஷ காலத்துல இவ்வளவு வரி வரும் அப்படிங்கிறத ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய சூழல் வந்துச்சு. இதனால நம்ம தைரியமா சில முடிவுகளை எடுத்தோம். என்ன எடுத்தோம்? நம்முடைய ஆண்டு வருமானம் 12 லட்சம் ரூபாய் வரை உயர்த்தணும். ஏன் உயர்த்தணும்? இதனால வரி வருவாய் நம்மளுக்கு குறைஞ்சா கூட ஜிஎஸ்டியோட ரெவென்யூ வாயிலாக நம்ம அரசாங்கத்தோட எந்த செலவையும் குறைக்க வேண்டாம். எங்கேயுமே நம்ம அடி வாங்க வேண்டாம். ஏதோ அரசாங்கம் செலவு பண்ணதுன்னா மந்திரியோ பிரதம மந்திரி செலவு பண்றது இல்ல, நம்மளுக்கு வரக்கூடிய திட்டங்கள். இப்போ முன்னாடி சிறப்பு விருந்தினர் இங்க பேசும்போது சொன்னாரு, விமான நிலைய விரிவாக்கம், கோயம்புத்தூர் விமான நிலைய விரிவாக்கத்துக்கு ஆயிரக்கணக்கான கோடி செலவு பண்ண வேண்டி இருக்கு. அப்போ அரசாங்கம் ஜிஎஸ்டியில இவ்வளவு தூரம் வருமானம் வருது எடுத்து இன்னைக்கு உள்கட்டமைப்பு வசதிகளை நம்ம முதலீடு பண்ணிட்டே இருக்கோம். பெரிய பெரிய ரோடு, நெடுஞ்சாலைகள் அதிகமா வந்துட்டே இருக்கு. அப்போ ஜிஎஸ்டியோட வருமானத்தின் வாயிலாக உள்கட்டமைப்பு வசதிகளை மிக அதிக வேகமாக விரைவாக செயல்படுத்தணும். காங்கிரஸ் கட்சி சொல்ற மாதிரி உங்களோட பழக்கம் என்ன? எதுலெல்லாம் அதிகமா வருமானம் பாக்குறோமோ அதை எடுத்து பாக்கெட்ல போடுற பழக்கம் பிஜேபியில இல்லைங்க. காங்கிரஸ் மாதிரி ஊழல் குற்றச்சாட்டுகள் ஒவ்வொரு அமைச்சரவையிலும் பிஜேபி கவர்மெண்ட்ல இல்லைங்க. வந்த அத்தனை ஜிஎஸ்டி வருமானம் திருப்பி மக்களுக்காக பல்வேறு திட்டங்களாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு குடும்பத்துக்கு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவசமான மருத்துவ காப்பீடு, இந்த பணம் எல்லாம் வச்சுதான் நம்ம கொடுக்கிறோம். இன்றைக்கு 11 கோடி பெண்களுக்கு ஒவ்வொரு வீட்லயும் இலவச கேஸ் கனெக்ஷன் கொடுத்திருக்கோம். 4 கோடி ஏழை மக்கள் நல்ல வீடு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் திருப்பி மக்களுக்காக தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு நம்ம ஓரளவுக்கு ஜிஎஸ்டி வருமானத்தை ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டோம்.
50,000 கோடி உடனடியாக வருவாய் இழப்பு வந்தா கூட நாம இந்த வரி குறைப்பின் வாயிலாக வியாபாரத்தை அதிகம் பண்றதன் வாயிலாக இந்த பணத்தை ஈடுகட்ட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த ஸ்டேஜில் வந்திருக்கு. அதனால இந்த பலனை திருப்பி அப்படியே வச்சுக்கணும்னு கவர்மெண்ட் நினைக்கல, ஒவ்வொரு இந்தியருக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக இப்ப இதை அமல்படுத்தி இருக்கோம். அதனால காங்கிரஸ் கட்சி எந்தெந்த துறையில எப்படியெல்லாம் வருமானம் பார்த்து தன்னோட சொந்த வளத்தை பெருக்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற சூழல் இல்லாம இப்ப எது கிடைச்சாலும் நாட்டு மக்களுக்கு என்ன கொடுக்க முடியும்னு பிரதமர் மோடி யோசிக்கிறார்.
அதான் நேற்று நீங்க வெளியிட்ட அந்த வீடியோல கூட சில கமெண்ட்ஸ் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, இவங்களே பாம்பு வைப்பாங்களா, இவங்களே பாம்பு எடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் பதிவு பட்டிருக்கு.
ஜிஎஸ்டி இருக்கக்கூடாது என்பது கருத்து அப்படின்னு.
ஜிஎஸ்டி கொண்டு வந்ததே பிஜேபி தான் கொண்டு வந்தது.
கரெக்ட், ஜிஎஸ்டியே இருக்கக்கூடாதுன்னா யாருங்க கவர்மெண்ட் நடத்துறது? வரியே வேண்டான்னு சொன்னா கவர்மெண்ட் நடத்துறது எப்படிங்க? அதையும் நம்ம யோசிக்கணும்ல. ஆனா அந்த நிலைமை மாறிட்டு இருக்குங்க. இன்னைக்கு வரி கட்டுவதை பெருமையாக இந்தியர்கள் சொல்லக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு பிரதமர் கொண்டு வந்திருக்கார். நான் ஒரு tax payer, I am contributing to the nation's development, nation's wealth அப்படிங்கிற ஒரு மன தயாரிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகமாக மக்கள் கிட்ட வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வரி கொடுக்கறதுங்கிறது திரும்பவும் அந்த வரி நமக்கு பல்வேறு திட்டங்களாக நம்மளை வந்து சேர்றதுக்காக தான். அதனால இதை பற்றிய புரிதல் இல்லாம இந்த கமெண்ட் போடுறவங்களெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா நம்ம மக்களுக்கு எதுவுமே செய்ய முடியாதுங்க. வீட்டில் உட்காந்து அரைகோர அறிவோட ஏதோ ஒன்று போடணும்னு போடுறவங்க எப்பவும் போட்டுட்டு தான் இருப்பாங்க. அதனால நான்லாம் எப்பவுமே கமெண்ட் எல்லாம் பார்க்கறதே இல்லைங்க. மக்களுக்கு என்ன செய்யறோமோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கோம்.
இந்த நேரத்தில் இந்த பெட்ரோலிய பொருட்களையும்
ஜிஎஸ்டியில் அத்தனை மாநிலத்தில் ரெப்ரசன்டேட்டிவ் உட்காந்துருக்கான்.
ஆமா,
ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரணுன்ற ஒரு கோரிக்கை வந்திருக்கு மேம்.
அதையும்
எதுங்க?
பெட்ரோலிய பொருட்களும் ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரப்படுமா?
ஆ
ஏன்னா பெட்ரோலிய பொருட்களுடைய விலை உயர்வு தான் எல்லாத்துக்குமே விலை உயர்வு காரணமா இருக்கு.
ஓகே. நம்ம இப்ப வந்து முதல் கட்டமாக ஜிஎஸ்டி வரி குறைப்பிற்கு எல்லா மாநிலத்தையும் ஒத்துழைப்பு கொடுக்க வச்சு இதை கொண்டு வந்து அமல்படுத்திட்டோம்.
ஸ்டேட்டு தான் அஃபெக்ட் பண்ணுது.
இனி அடுத்த கட்டமாக பெட்ரோல் டீசல் பொருட்கள் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு நம்பிக்கை கொடுக்க வேண்டி இருக்குங்க. தமிழ்நாடு கூட முதல்ல என்ன சொன்னாங்க, ஐயோ ஜிஎஸ்டி குறைஞ்சிட்டீங்கன்னா எங்களுக்கு வருமானம் போயிரும் அப்படின்னாங்க. ஆனா அது ஓப்பனா அவங்க வந்து வெளியில சொல்லல, ஏன்னா மக்களுக்கு குறையும் போது நாம் அப்படி சொல்லக்கூடாதுன்னு. ஆனா ஜிஎஸ்டியோட வரி வருவாய் பெருக பெருக சிறிது சிறிதாக மற்ற ஜிஎஸ்டி நெட்ல இல்லாத மற்ற பொருட்களும் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாநில அரசாங்கங்கள் சேர்ந்துதான் ஜிஎஸ்டி முடிவு எடுக்கிறோம். மாநில அரசாங்கங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தால் மிக விரைவாகவே பெட்ரோல் டீசலையும் ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வந்துடலாம்.
நேற்று கடைகளெல்லாம் போய் ஆய்வு பண்ணியிருந்தீங்க, அந்த ஜிஎஸ்டி இம்பாக்ட் எப்படி இருக்கு?
ஜிஎஸ்டி இம்பாக்ட் வந்து சாதாரணமான பொதுமக்களுக்கு உடனடியாக வந்து தெரிய வரல. அவங்க என்ன சொன்னாங்க, இல்லைங்க இன்னைக்கு தானே அமுல்படுத்தியிருக்காங்க, நாங்கள் இனி வீட்டுக்கு மளிகை பொருள் வாங்குவோம், இல்லை நான் வீட்டுக்கு வந்து ஒரு எலக்ட்ரானிக் பொருள் வாங்க போறேன், இல்லை நான் வீட்டுக்கு ஜவுளி எடுக்க போறேன், அப்பதான் அவங்களுக்கு அது தெரியும். நேற்று முதல் நாள் அப்படிங்கிறதால. ஆனா குறைச்சது நல்ல விஷயம், பிரதமர் மோடிக்கு நன்றி அப்படிங்கிற ஒரு நல்ல உணர்வு, அந்த குட் ஃபீல் அப்படிங்கிறது எல்லா பக்கம் இருக்கு. ஆனா அதனோட இம்பாக்ட் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் இனி போக போக தான் தெரியும். அதனாலதான் நாங்கள் வந்து எல்லா இடத்துக்கும் அதை போய் அது ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம்.
பெரும்பாலான வணிக நிறுவனங்கள்ல அந்த ஒரு விளம்பரப்படுத்தாம இருக்காங்க.
அதனால தான் நான் அதை கோரிக்கை வச்சிருக்கேன். நாங்களும் வந்து ரிக்வஸ்ட் கொடுக்குறோம். நாங்கள் வந்து தொழில் வர்த்தக சபை, வியாபாரிகள் சம்மேளனம், திரு விக்ரமராஜா அவர்கள் கூட எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு, பாருங்க நாங்கள் வியாபாரிகள் எல்லாத்துக்கும் சர்க்குலர் கொடுத்துருக்கோம். அதனால எல்லா இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட அசோசியேஷனோடவும் நாங்கள் கோரிக்கை கொடுக்குறோம். ஜிஎஸ்டி ரேட்டு வந்து குறைஞ்சதை நீங்கள் போடுங்க கடையில் அப்படின்னு. இன்னைக்கு அமேசான்ல முதல் பக்கத்தில் விளம்பரம் வந்திருக்குங்க. இன்னைக்கு டிவி, ஸ்கூட்டர் என்னென்னவெல்லாம் குறைஞ்சிருக்குன்னு பெரிய விளம்பரமே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் பல்வேறு நடவடிக்கைகள் வெகு சீக்கிரம் அது நடக்க ஆரம்பிச்சிடும்.
கோவையில பேக்கரி சங்கத்தினர் வந்து பாத்தீங்கன்னா டீ வந்து 20 ரூபா ஆக்கியிருக்காங்க.
மேடம், டிடிவி தினகரன்
சென்னையிலேயே 15 ரூபா தான். இப்ப விலை குறைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க விலை குறைக்க வாய்ப்பு இருக்கா மேம்? அது ஏதாச்சும் நம்ம சைட்ல ஏதாச்சும்?
நம்ம பேசலாங்க. பேக்கரியோ டீ கடை உரிமையாளர்கள் அவங்க கிட்ட சர்க்கரை, டீ தூள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இவ்வளவு நாள் அவங்க அந்த இன்புட் டாக்ஸ் கிரெடிட் எப்படி எடுத்திருக்காங்கன்னு பார்த்துட்டு இதை எப்படி விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதிகாரிகளோட நான் பேசுறேன்.
அன்னபூர்ணா அரோமா
காஃபி 26, இஞ்சி டீ 30.
டீ 20 ரூபா மேம்.
நானும் நேற்று சாப்பிட்டேன்ப்பா கடையில்.
4 பேர் குடிச்சா 20 ரூபா 20
நானும் கேட்டேன். ஒரு கடையில் 12 ரூபாய்க்கு விற்கிறாங்க, ஒரு கடையில் 5 ரூபாய்க்கு விற்கிறாங்க, ஒரு கடையில் 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க. டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த கடையோட லொக்கேஷன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது, குவாலிட்டி இதெல்லாம் இருக்குது. நல்ல பாலில் வந்து தண்ணியே கலக்காமல் போட்டால் அந்த டீக்கு விலை ஜாஸ்தி, நிறைய தண்ணி கலந்தோம்னா விலை குறைச்சல், இப்படிதான்ப்பா.
15 ரூபா ஓகே மேம், 20 ரூபா ரொம்ப.
மேடம், டிடிவி தினகரனை வந்து அண்ணாமலை நேற்று சந்திச்சிருக்காரு. அடுத்து ஓபிஎஸ் பார்க்குறேன்னு சொல்லிருக்காரு.
ஓபிஎஸ்சி தொடர்ச்சியாக சந்திச்சிருக்காரு.
சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
எனக்கு அதை பற்றின தகவல்கள் எதுவும் தெரியலைங்க. நான் வேணா கேட்டு தெரிஞ்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
கூட்டணியிலேருந்து வெளியே போன வந்தனா ஒருத்தரை வந்து என்னன்னா கட்சி நிர்வாகிகள் யாரும் பொறுப்புல இருக்கிறவங்க பார்க்கல. ஆனால் வந்து முன்னாள் தலைவர் வந்து போய் பார்த்துருக்காரு.
எனக்கு அதான் சொல்கிறேனே, எனக்கு அதை பற்றின தகவல் எனக்கு தெரியல. நான் வேணா அதை கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
தமிழக தேர்தல் களம் தொடர்ச்சியாக இப்போ நடந்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது திமுக வர்சஸ் தாவேக்கான்னு தான் போயிட்டு இருக்கு. மற்ற கட்சிகள் எல்லாமே ஓரங்கட்டப்பட்டு விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுது.
அப்படின்னு ஒரு கருத்து யார் சொல்றாங்க?
விஜயே சொல்றாருக்கா.
விஜய் தானே சொல்லுவாரு, அவர் தாங்க சொல்லுவாரு, வேற யாரா சொன்னா பாத்துக்கலாம்.
பொதுமக்கள் கருத்தும் அப்படிதான் இருக்கு.
சரி, இப்ப நாங்க சொல்லட்டுமா? திமுகவுக்கு எதிராக திமுகவை வீழ்த்துகின்ற ஒரே சக்தி தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டுமே. வேற யாராலையும் வீழ்த்த முடியாதுங்க. திமுகவை தோக்கடிக்கணும்னு சொன்னா அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாஜக, மற்ற கட்சிகளோடு இணைந்திருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெல்வதற்கான ஒரே கூட்டணி. அதனால மத்தவங்க என்ன வேணா சொல்லிக்கலாம்.
அக்கா விஜய் ஸ்டைலிங் வானதி அக்கா சொன்னாலும் போட்டுக்கலாமாக்கா?
அக்கா, பாஜக கட்சிக்குள்ள வந்து கோஷ்டி பூசல் இருக்குன்ற ஒரு கருத்து அண்மை காலமா இருக்கு. அதே வேளையில டிடிவி தினகரன் சொன்னாரு, இப்போ இருக்கக்கூடிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்ததுக்கு அப்புறம் கூட்டணி அவருக்கு வழிநடத்த தெரியல, அண்ணாமலை இருக்கும்போது சிறப்பா கொண்டு போனாருன்னு சொல்லி அண்ணாமலை புகழ்ந்தாரு. அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு அண்ணாமலை போய் டிடிவி இன்னைக்கு பார்த்திருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
முதல்ல நீங்க நிறைய கேள்விகளை ஒன்னா சேர்த்து கேட்டீங்க. கோஷ்டி பூசலுங்கிறீங்க, எந்த கோஷ்டி பூசலும் கிடையாது. இதோ என்னை விட சீனியர் இவர் வந்து என்னை விட அதிகமா வருஷத்துல இருக்காரு.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கோஷ்டி.
அண்ணா சொல்லுங்க, நான் கோஷ்டி ஏதாவது இருக்காங்க?
அவங்களுக்கு எழுதுறதுக்கு பாயிண்ட் ஒன்று அதை சேர்த்துக்குவாங்க.
எழுதுறதுக்கு பாயிண்ட்டுக்காக சேர்த்தீங்களா? அதனால அந்த கேள்வி பதில் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது இருங்க, முதல் கேள்விக்கு பதில் முடிஞ்சது, எங்க சீனியர் லீடரே சொல்லிட்டாரு.
மாற்றி மாற்றி ஒரே கேள்வி கேட்குறாரு.
அதான் ரெண்டாவது கேள்வி, கூட்டணியில அவர் ஒரு விமர்சனம் வச்சாரு எங்க மாநில தலைவர் மேல. அதுக்கு பின்னால அவங்க கூட்டணியிலேருந்து அறிவிச்சு ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்கள் தேசிய தலைமை எங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிற விஷயம். இதில் யாருமே ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் வாயிலாக கூட இதை யாருமே பலவீனப்படுத்தக்கூடாது. அதனால இந்த கூட்டணி சம்பந்தமானது, தலைவர்கள் கொடுக்கின்ற அறிக்கை, இதற்கெல்லாம் நான் வந்து எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டேன். இதை எல்லாத்தையும் எங்களுடைய தேசிய தலைமை பார்த்துட்டு இருக்கு. மாநில தலைவர்னு ஒருத்தர், அவருக்குன்னு ஒரு பொறுப்பு, அதோட அவர் டீல் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியும், சட்டமன்ற குழு தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், நீண்ட ஒரு அரசியல் அனுபவத்தோடு இருக்கிறவர். அவரும் இதை ரொம்ப அழகா எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. திரு அண்ணாமலை அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்துவதற்கு அவராலான முயற்சிகளை பண்றாரு. அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை யூஸ் பண்றாரு, அவரோட இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்றாரு. அதுவும் எங்களை பலப்படுத்துறதுக்கு தான். அதனால எல்லாரும் அவங்க அவங்களுக்கான முயற்சிகளை பண்றாங்க. நன்றிங்க.
கல்வி நிதியில் தொடர்ச்சியாக அரசியல் செய்து கொண்டே இருக்கிறார்கள் அன்பில் மகேஷ் நேற்று சொல்லியிருக்காரு.
இந்த கல்வி நிதியை வைத்து திமுக அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. நன்றிங்க.